வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Coal India. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் வேல்யூ ஸ்டாக் அண்டர் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்க்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக 449 டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 382ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் வேல்யூஷன் செக்கில் அண்டர் வேல்யூடு அப்படிங்கிறத லெவலை இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக இவங்க வந்து high level of liquidity position maintain பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. பிபி பீட்டாவை பொறுத்த வரைக்கும் 1.29 இருக்கு. அதனால ஹை வாலட்டிலிட்டி அப்படிங்கிறதையும் புரிதலுக்குள்ள. Q4 ரிசல்ட்டுங்கிறதுனால ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸ் ஏற்றி வச்சிருக்கிறாங்க. ப்ராபப்ளி அது டென்டேட்டிவாக இருக்கும் வாய்ப்பு உண்டு. இதில் பேலன்ஸ் ஷீட்டில் டோட்டல் அசெட் 9.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 19.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஆனுவல் நெட் ப்ராஃபிட் 5.5% குறைஞ்சு போச்சு. ரெவென்யூ 1.7% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி இபிஎஸ்ஸை பார்க்கும்போது 57.4 இருக்கு. இது போன தடவை காட்டிலும் ஒரு 3 ரூபா கம்மியாயிருக்கு. குவார்டர்லி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2025, மார்ச் 2024. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா 10.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 5.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to கியூல கிட்டத்தட்ட ஒரு 4000 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு 1100 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் நமக்கு வந்து 1.8 வந்து இன்க்ரீஸ் ஆகி 15.6 அப்படிங்கிற லெவல்ல இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 4 குவார்டர் 5 குவார்டருக்கு நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது 57.4 அப்படிங்கிற லெவல்ல இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு இப்போதைக்கு. நடுவில் கொஞ்சம் இறங்கிட்டு போன குவார்டர் மாத்திரம் கொஞ்சம் இறங்கிட்டு இப்போ எகைன் திருப்பி வந்து மேலே வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ண ஆரம்பிக்குது. சப்சிக்வெண்ட்டாக இது அப்படியே சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இப்போ இருக்கக்கூடிய நிலையிலிருந்து இது அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. இபிஎஸ் Q to கியூல 12.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இதுக்கான ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் இருக்குமா அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கணும். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.57% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அதே சமயத்தில் எஃப்ஐஎஸ் 0.84% குறைச்சி வச்சிருக்காங்க. இதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். இந்த இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டிருக்கிறோம். இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது book value 160.80, fair price 456, current price 382, fair price current ப்ரைஸோட ratio 0.84. இதுவே நமக்கு அட்வான்டேஜாக தான் இருக்கு. ஆல்ரெடி பிஇ அண்ட் பிபி வந்து நமக்கு வந்து அஃபோர்டபிலிட்டியில் இருக்கிறதுனால அதுவும் அட்வான்டேஜாக தான் இருக்கு.
இப்போ இபிஎஸோட டிடிஎம்னு பார்க்கும்போது 57.68, அதோடைய ஆவரேஜ் 14.42. இந்த 14.42 தான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் இபிஎஸ் எஸ்டிமேஷன். இப்போ ஆவரேஜ் இபிஎஸ் எஸ்டிமேஷன் எடுத்தாலே அவங்களுக்கு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. ஏன்னா நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது 14.09, 30 பைசா நமக்கு வந்து அட்வான்டேஜ்ல இருக்கு. இப்போ இவன் ஆக்சுவல் ரிசல்ட் இந்த எஸ்டிமேஷனை பீட் பண்ணி Q4 ஒட்டி இவன் கொண்டு போறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க அது வந்து கொஞ்சம் நல்ல அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கான்ட்ராவா இவன் வந்து எக்ஸிட் ஆக போற 14.09 அதுக்கு கீழே கொண்டு போறான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது வந்து கரெக்ஷன் எடுக்க லீடு எடுக்குங்கிறது இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இதுவே ஆக்சுவல் இது ஆவரேஜ் ரிசல்ட்டே எடுத்தாங்க அப்படின்னு சொன்னா ஒரு மிட் பாயிண்ட் வரைக்கும் ஒரு அப்சைட் கொடுத்துட்டு அங்கனுக்குள்ளேயே நின்றுட்டு இருப்பான் அப்படிங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இப்போ இவன் வந்து என்னென்ன ஆக்சுவலாக வந்து இவன் வந்து பெரிஸ் ட்ரெண்டில் நம்ம நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இவன் வந்து ஒரு பெரிஸ் ட்ரெண்டில் இருந்து அந்த பெரிஸ் ட்ரெண்டோடைய இதை வந்து ஜோனை உடச்சி இவன் கொஞ்சம் இப்போ மேலே மூவ் ஆகிட்டு இருக்கிறான். இது சஸ்டைன் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இந்த பஃபர் ஜோனோட மிட் பாயிண்ட்டுங்கிறது 456, அந்த ரேஞ்சை டச் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதை உடச்சி மேலே போறான்னா புல்லிஷ் ட்ரெண்டுக்குள்ள போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். நம்மளுடைய பிளாஸ்ட் ஃபார்முலால 752 to 767 காட்டிக்கிட்டு இருக்கு. இது வந்து பாட்டம் ரேஞ்ச், பிளாஸ்டோட ரீஜன்ல பாட்டம் ரேஞ்ச். நம்மளோட எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்ச் எல்லாத்தையும் தூக்கி சார்ட்ல ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறோம். இங்கே நம்ம S3ல இருந்து பிரேக் பாயிண்டோடைய ஜோன் வரைக்கும் எடுத்திருக்கிறோம். S3 242லேருந்து 252, S2 379லேருந்து 391, S2 S1 உடைய மிட் பாயிண்ட் 463லேருந்து 474, S1 558லேருந்து 555, பிரேக் பாயிண்ட் ஜோனுடைய பாட்டம் ரேஞ்சு 666லேருந்து 685, பிரேக் பாயிண்ட் 788லேருந்து 808, பிரேக் பாயிண்டோடைய டாப் 922லேருந்து 945. Coal India இவங்க வந்து நம்ம பிஸ்னஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இவங்களோட மைனிங் வந்து ஒரு ஃபோக்கஸ், ப்ளஸ் வந்து கோல் இம்போர்ட் பண்ணுறது, ப்ரைவேட் பிளேயர்ஸ்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. இது மூணு ஆக்டிவிட்டீஸ் இருக்கும். இப்போ கோல் இந்தியாவோட மைனிங் நம்ம எடுக்கும்போது மழை காலங்கள்லாம் வந்து ப்ரொடக்ஷன் வந்து கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்போ நமக்கு மே மாசத்துக்கு பிறகு அரபிக்கடலோரம் எல்லாம் வந்து மன்சூன் செட் ஆகும். அதனால அந்த சைடு இருக்கக்கூடிய மைனிங் இண்டஸ்ட்ரீஸ்ல இருந்து கோலுடைய ப்ரொடக்ஷன் கம்மியாகும். அதுக்கு பேரலாக நமக்கு வந்து ஈஸ்ட் சைடு, கிழக்கு சைடில் இருக்கக்கூடியது வங்காள விரிகுடா ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாம் மன்சூன் வந்து நமக்கு ஆடி மாசத்துக்கு பிறகு செட் ஆகுறதுனால அது வரைக்கும் இந்த சைடு வந்து ப்ரொடக்ஷன்ஸை இன்க்ரீஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இதை பேலன்ஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆஃப்டர் டிசம்பருக்கு பிறகு பார்த்தோம்னா ரெண்டு சைடு இருந்தும் ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாங்க. அதுதான் இப்போ நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு. அந்த ஆஸ்பெக்ட்ல நம்ம பார்க்கும்போது சப்சிக்வெண்ட்டாக இவங்களுக்கு செப்டம்பர் வரைக்கும் மன்சூனுடைய ரோல் பிளே நார்மலாக இருந்ததுன்னா செப்டம்பர் வரைக்கும் இவங்களுக்கு வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு, ப்ரொடக்ஷன் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நமக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சைக்கிளிக்காக ப்ரிடிக்ட் பண்றோம். அந்த சூழல்ல இதுக்கு என்ன வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுக்கான பிரைஸ் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்பு எப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ பார்க்கலாம்.
இப்போ இவன் S2ல இருக்கிறான். இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஆவரேஜ் எஸ்டிமேஷன் நமக்கு வந்து பாசிட்டிவா இருக்கு. ஆவரேஜ் எஸ்டிமேஷன் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. இப்போ இந்த ஆவரேஜ் எஸ்டிமேஷன் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கிறதுனால இவன் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு இங்கிருந்து ஆக்சுவல் ரிசல்ட் வர்றது வரைக்கும் இங்கிருந்து இவன் வந்து இப்படி மிட் பாயிண்ட் வரைக்கும் ஏறி வச்சுட்டு இதுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். மிட் பாயிண்ட் வரைக்கும் ஏறி வச்சுட்டு இதுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி போயிட்டு இந்த மிட் பாயிண்ட் டு மிட் பாயிண்ட்டுக்குள்ளேயே இந்த சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆக்சுவல் ரிசல்ட் வந்துருச்சு, நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி நல்லா பாசிட்டிவ் ரிசல்ட் வந்துச்சுன்னா அடுத்த லெவலுக்கு ஸ்டெப் அப் பண்ணிட்டு இந்த மிட் பாயிண்ட்டுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதுக்கு அடுத்த செகண்ட் குவார்ட்டருடைய ரிசல்ட்டும் நல்லா பூஸ்டிங்காக வந்துச்சு அப்படின்னு சொன்னா எவ்வளோ தூரத்துக்கு பூஸ்டிங்காக வந்திருக்கோ எய்தர் பிபி பாட்டமோ இல்லாட்டி பிபி ரேஞ்சுக்கோ போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நல்லா அதிரி புதிரியாக எடுத்தாலும் பிபி டாப் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இது வந்து ப்ரொடக்ஷன் மாத்திரம் இல்லை, அதனுடைய சேல்ஸ் நல்ல ரிசல்ட் வந்து நல்லா பாசிட்டிவாக நல்லா பூஸ்ட் கொடுக்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரியான ட்ரெண்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். இதே இடத்துல சப்போஸ் சொதப்பிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்க இப்போ இருக்கக்கூடிய நிலையிலிருந்து கீழே இது வந்து எடுத்து இந்த இடத்துல எடுக்கிறதுக்கும் எதிர் மிட் பாயிண்டான S2 S3யோட மிட் பாயிண்டான 305 to 316ல சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். இல்லை அதுக்கப்புறமும் அவன் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா S3க்கு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. மோஸ்ட்லி S3க்கு வருவாங்களா அப்படின்னு பார்க்கணும். S3க்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாக்க ஒரு பெரிய டவுன் ட்ரெண்ட் இனிஷியேட் ஆயிருச்சுன்னு நம்ம வச்சுக்கலாம். S2 S3யோட சப்போர்ட் எடுத்தாங்கன்னா இது சப்சிக்வெண்ட்டாக மேலே போகிறதுக்கான ஒரு ஹோப் இருக்கு அப்படிங்கிறத நம்ம நம்பலாம். இதுதான் இதோடைய வாய்ப்புகள் நம்ம வந்து பார்க்குறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.